வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை Cine Flash Tamil-க்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம், நம்ம எல்லாருக்கும் ஆக்ஷன் படங்கள்னா ஒரு தனி பிரியம். அதுலயும் ஒருத்தர் இருக்கார். வயசு எழுபதை தாண்டினாலும் வில்லன்களை துரத்தி துரத்தி அடிக்கிறத ஒரு வேலையாவே வச்சிருக்கார். ஆமாங்க, நம்ம லியாம் நீசன் அங்கிள் தான். அவரோட பர்டிகுலர் செட் ஆஃப் ஸ்கில்ஸை பார்க்கறதுக்காகவே தேட்டருக்கு போல கூட்டம் இன்னைக்கும் இருக்கு. கொஞ்ச வருஷம் முன்னாடி த ஐஸ் ரோடுன்னு ஒரு படம் வந்துச்சு. உறைஞ்சு போன நதி மேல லாரி ஓட்டி ஒரு பெரிய ஆபத்திலிருந்து மக்களை காப்பாத்துற அந்த கான்செப்ட் ஓரளவுக்கு புதுசா நல்லாவே இருந்துச்சு. இப்போ அதோட இரண்டாம் பாகமா இன்னும் மிரட்டலான பேர்ல ஐஸ் ரோடு வெஞ்சன்ஸ்னு ஒரு படம் வந்திருக்கு. பேரை கேட்கும் போதே பாருங்க, ஐஸ் ரோடு பழிவாங்கல். முதல் பாகத்தோட ஆபத்து இப்போ பழிவாங்கல மாதிரி இருக்கு. ஹீரோ நம்ம லியாம் நீசன். கேட்கும் போதே ஒரு பக்காவான அனல் பறக்கிற ஆக்ஷன் ட்ரீட் கன்ஃபார்ம்னு தோணுதில்ல? முதல் பாகத்தை விட இந்த படம் பெட்டரா இருக்கா? பழிவாங்கல் கதையில அனல் பறந்துச்சா? இல்ல வழக்கம் போல ஒரு சுமார் படமா அமைஞ்சிருச்சா? வாங்க, டிக்கெட் எடுத்துட்டு அந்த ஆபத்தான மலைப்பாதைக்குள்ள ஒரு ரைடு போயிட்டு வருவோம். சரி, இந்த ஐஸ் ரோடு வெஞ்சன்ஸ் படத்தோட கதைய ஒரு வரியில சொல்லணும்னா, அஞ்சலி செலுத்த போன இடத்துல வில்லன்களுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒரு ஹீரோவோட கதை. இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். நம்ம ஹீரோ மைக் மெக்கான், முதல் பாகத்துல பார்த்த அதே முரட்டுத்தனமான ஆனா பாசமான லாரி டிரைவர். முதல் பாகத்துல ஒரு விபத்துல தன்னோட தம்பியை இழந்துருவார். அந்த சோகம் அவரை வாட்டி வதைக்குது. தன் தம்பியோட கடைசி ஆசையை நிறைவேற்ற அவரோட அஸ்திய உலகத்தோட உச்சியான எவரெஸ்ட் மலையில கரைக்கிறதுக்காக நேபாளத்துக்கு வர்றார். மனசுல ஆயிரம் பாரத்தோட ஒரு அமைதியான பயணத்தை எதிர்பார்க்கிறார். அங்க ஒரு டூர் பஸ்ல ஏறி வானத்துக்கான சாலைன்னு சொல்லப்படுற ஒரு பயங்கரமான பன்னெண்டாயிரம் அடி உயரமான மலைப்பாதை வழியா பயணம் பண்றார். ஒரு பக்கம் பிரம்மாண்டமான மலை, இன்னொரு பக்கம் அதல பாதாளம். அந்த ஆபத்தான பாதையில பஸ் மெதுவா போயிட்டு இருக்கு. அமைதியா போயிட்டு இருந்த அந்த பயணம் திடீர்னு இரத்த களரியா மாறுது. ஒரு கொடூரமான இரக்கமே இல்லாத கூலிப்படை மெர்சினரிஸ் அவங்க பஸ்ஸை தாக்குறாங்க. அவங்க கிட்ட அதிநவீன ஆயுதங்கள் இருக்கு. எதுக்காக தாக்குறாங்க, அவங்களுக்கு என்ன வேணும்னு பஸ்ல இருக்கிற யாருக்குமே புரியல. இப்போ தன்னோட சொந்த துக்கத்திலிருந்து வெளியே வர்ற நம்ம ஹீரோ ஒரு சாதாரண லாரி டிரைவரா இருந்து அந்த பஸ்ல இருக்கிற அப்பாவி மக்களையும் அந்த ஊர் மக்களையும் அந்த வில்லன் கிட்ட இருந்து காப்பாத்துனாரா இல்லையா? அந்த பழிவாங்கல் யாருக்கானது? அவரோட நோக்கம் நிறைவேறியதா? இதையெல்லாம் ரொம்பவே யூகிக்கக்கூடிய திரைக்கதையில சொல்றது தான் இந்த ஐஸ் ரோடு வெஞ்சன்ஸ் படத்தோட கதை. சரி, படத்திட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் தேடி தேடி பார்த்ததுல ஒரு படத்துல ப்ளஸ் பாயிண்ட்ஸ் சொல்றத ரொம்ப ஈஸி. ஆனா இந்த படத்துல சரி வாங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஒன்று, இந்த படத்தோட முதல், நடு மற்றும் கடைசி பலம் நம்ம லியாம் நீசன் தான். இந்த வயசுலயும் அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ், அந்த கம்பீரமான பார்வை, ஸ்டைலான நடை, ஆக்ஷன் பண்ற விதம் எதுவுமே குறையல. அவர் கேமரா முன்னாடி வந்து நின்னாலே இப்போ ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்னு ஒரு நம்பிக்கை வருது. ஒரு பலவீனமான ஆழமே இல்லாத கதையை தன் நடிப்பு திறமையினாலே மட்டுமே தூக்கி நிறுத்த முயற்சி பண்ணியிருக்கார். அவர் ஆட்டோ பைலட் மோட்ல நடிச்சிருந்தா கூட அதுவே படத்துக்கு ஒரு பெரிய பலம்தான். லியாம் நீசனோட தீவிர ரசிகர்களுக்கு அவரை திரையில பார்க்கறதே ஒரு நல்ல அனுபவமா இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட், முதல் பாகம் முழுக்க வெள்ளை நிறமான பனி பிரதேசத்துல நடந்துச்சு. ஆனா இந்த படம் நேபாளத்தோட கரடு முரடான பிரம்மாண்டமான மலை பிரதேசத்துக்கு கதையை மாத்துனது ஒரு நல்ல விஷயம். சில காட்சிகள்ல அந்த மலைகளோட அழகையும் ஆபத்தையும் ஓரளவுக்கு நல்லாவே காட்டியிருக்காங்க. ஒரு பஸ்ஸு மலைப்பாதையோட விளிம்புல நிக்கிற காட்சிகள், ட்ரோன் ஷாட்டுகள்லாம் பார்க்க நல்லாவே இருக்கு. கதைக்களத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்ததுக்காக இயக்குனரை பாராட்டலாம். கூடவே நடிகை Fan Bingbing ஆக்ஷன் காட்சிகள்ல நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கான இடம் குறைவா இருந்தாலும் கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்தியிருக்காங்க. அவ்வளவுதான் மக்களே, உண்மையா சொல்றேன், இதுக்கு மேல இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல என் விரல்கள் கூட வரமாட்டேங்குது. சரி, இப்ப வாங்க படத்தோட மைனஸ் பாயிண்ட்ஸை ஒன்று ஒன்றா வச்சு ஒரு பெரிய போஸ்ட்மார்ட்டமே பண்ணிடலாம். ஒன்று, இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸு படத்தோட பேர் தான். என்னங்க இது, ஐஸ் ரோடு வெஞ்சன்ஸ்னு பேர் வச்சுட்டு படத்துல ரெண்டு மணி நேரத்துல ஒரு செகண்ட் கூட ஐஸ் ரோடே இல்லையே. இது ரசிகர்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா? பிரியாணின்னு சொல்லிட்டு வெறும் சோத்தை கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு உணர்வு தான் வருது. ஒருவேளை ஐஸ் இல்லாத ரோடுன்னு சொல்ல வராங்களோன்னு நமக்கு தான் சந்தேகம் வருது. இதுவே படத்தோட நேர்மைத்தன்மை மேலே ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. ஒரு பிரான்ச்சைஸோட அடையாளத்தையே தூக்கி போட்டுட்டு வெறும் பேரை மட்டும் வச்சு காசு பார்க்க நினைச்சது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். ரெண்டாவது, ஹீரோவோட இடத்துக்கு போறாரு, அங்க வில்லன்கள் வர்றாங்க, ஹீரோ எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணி மக்களை காப்பாத்துறாரு. இந்த கதையை நம்ம எத்தனை ஆயிரம் படத்துல பார்த்துருப்போம். டேக்கன் படத்தோட கதையை ஒரு பஸ்ஸுக்குள்ள மாத்தி எடுத்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் இருக்கு. இதுல ஒரு சின்ன புதுமை கூட இல்லை. அடுத்த காட்சி என்ன நடக்கும், யாரு துரோகம் செய்வா, வில்லனோட நோக்கம் என்னவா இருக்கும்னு நம்ம அஞ்சு நிமிஷத்துல யூகிக்க முடியுது. ஒரு ஆக்ஷன் படத்துக்கு தேவையான எந்த ஒரு திருப்பமோ சஸ்பென்ஸோ படத்துல துளி கூட இல்லை. ரொம்பவே சோம்பேறித்தனமான எழுத்து. மூணாவது, லியாம் நீசனை தவிர ஒரு கதாபாத்திரம் கூட நம்ம மனசுல நிக்கல. எதுக்கு வர்றாங்க எதுக்கு போறாங்கன்னே தெரியல. நம்ம ஹீரோ மைக் மெக்கான்கே கூட எந்த ஒரு எமோஷனல் கனெக்டும் வரல.
முதல் பாகத்துல அவருக்கும் தம்பிக்கும் இருந்த பாச பிணைப்பை வச்சு தான் இந்த பாகத்தோட கதையே தொடங்குது. ஆனா அந்த உணர்வை, அந்த துக்கத்தை படத்துல ஒரு இடத்துல கூட சரியா காட்டல. நான் என் தம்பிக்காக வந்தேன்னு ஒரே ஒரு வசனம் மட்டும் சொல்லிட்டு உடனே ஆக்ஷன்ல இறங்கிடுறாரு. பஸ்ல வர்ற மத்த பயணிகள் அவங்க வெறும் காட்சி பொருள்கள் தான். வில்லன் அடேங்கப்பா, எதுக்காக இவ்வளோ பெரிய திட்டம் போடுறான், அவனோட பின்னணி என்னன்னு எதுவுமே இல்லை. நான் கெட்டவன், அதனால கெட்டது பண்ணுவேங்கிற ஒரே கொள்கையோட வர்றான். இதனால ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் நடக்கிற மோதல்ல எந்த ஒரு விறுவிறுப்புமே இல்லை. நாலாவது, ஒரு லியாம் நீசன் படத்துல ஆக்ஷன் நல்லா இல்லைன்னா எப்படி? இந்த படத்துல அதுதான் நடந்திருக்கு. பஸ்ஸுக்குள்ள நடக்கிற சண்டை, சில துப்பாக்கி சண்டை காட்சிகள்லாம் ஆக்ஷன் இருக்கு. ஆனா அதுல எந்த ஒரு புதுமையோ விறுவிறுப்போ பதட்டமோ இல்லை. ரொம்ப சாதாரணமாகவும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையிலும் தான் ஆக்ஷன் காட்சிகளை எடுத்திருக்காங்க. இவ்வளவு அழகான ஆபத்தான ஒரு லொக்கேஷனை வச்சுக்கிட்டு அதை ஆக்ஷன் காட்சிகளுக்கு சரியாவே பயன்படுத்தலை. மலைச்சரிவில் ஒரு சேசிங், தொங்குற பாலத்துல ஒரு சண்டைன்னு எத்தனையோ வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனா இந்த டைரக்டர் ஜோனத்தன் ஹென்ஸ்லி ரொம்பவே பாதுகாப்பான பழைய பாணியில படத்தை இயக்கியிருக்காரு. ஸோ இந்த Ice Road Vengeance படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? நான் ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு நல்ல விறுவிறுப்பான ஆக்ஷன் த்ரில்லர் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். உங்கள் நேரத்தையும் பணத்தையும் வீணடிக்காதீங்க. அப்போ யார் தான் அந்த படத்தை பார்க்கறது? நீங்கள் லியாம் நீசனோட தீவிர ரசிகராக இருந்து என் தலைவன் என்ன படம் நடித்தாலும் நான் பார்ப்பேங்கிற மனநிலையில இருந்து வேற எந்த படமும் பார்க்க இல்லைன்னா ஒரு முறை ஒன்றா டைம் பாஸுக்கு பார்க்கலாம். ஒரு படம் எவ்வளவு மோசமாக இருக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிற விரும்புகிற சினிமா மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல பாடம். மற்றபடி இந்த படம் யாருக்குமே பரிந்துரைக்க முடியாத ஒரு படம். இது திரையரங்குல வெளியாவதற்கே தகுதி இல்லாத நேரடியாக ஓடிடியில் வந்திருக்க வேண்டிய ஒரு படம். மொத்தத்தில் Ice Road Vengeance ஐஸ் இல்லாத ஐஸ் ரோட்ல சுவாரஸ்யம் இல்லாத ஒரு பழிவாங்கல் கதை. நம்ம Cine Flash Tamil channel rating அஞ்சுக்கு ரெண்டு ஸ்டார். அந்த ரெண்டு ஸ்டார் கூட நம்ம லியாம் நீசன் அங்கிள் இந்த வயசுலையும் காட்டுற முயற்சி மற்றும் நேபாளத்தோட சில லொக்கேஷனுகளுக்காக மட்டும்தான். ஓகே மக்களே, நீங்க ஒருவேளை இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்னது சரியா தப்பான்னு உங்க கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்ச லியாம் நீசன் படம் எதுன்னு சொல்லுங்க, அதை பத்தி நம்ம விவாதிக்கலாம். ஏன்னா டேக் அண்ட் நான் ஸ்டாப் மாதிரி எத்தனையோ நல்ல படங்கள் அவர் கொடுத்துருக்காரு. இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் யாராவது இந்த படத்தை பார்க்க போறேன்னு சொன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்க நேரத்தை காப்பாத்துங்க. மறக்காம நம்ம cine flash tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அடுத்த வீடியோல ஒரு நல்ல படத்தோட விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.